Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே என்.எல்.சி. சாலை போடும் பணியை கிராம மக்கள் தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கத்தாழை கிராம பகுதியில் உள்ள என்.எல்.சி. இரண்டாவது சுரங்கத்தில் இருந்து அவசர அவசரமாக என்.எல்.சி. நிர்வாகம் அகலமான சாலை அமைத்து வருகிறது. இந்த நிலையில் கிராம மக்கள் சாலை போடும் பணியினை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுரங்க பணிகளுக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு முழுமையான இழப்பீடு, என்.எல்.சியில் வேலைக்காக வழங்கப்பட்ட பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலை ஆகியவற்றை வழங்காமல் என்.எல்.சி. நிறுவனம் தொடர்ந்து தனது பணிகளை மேற்கொண்டு வருவதால் ஆவேசமடைந்த மக்கள் சாலை அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்தி வாழ்வாதார தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் மாவட்ட நிர்வாகமும் விடியா அரசும் என்.எல்.சியோடு கைகோர்த்து கொண்டு விவசாயிகளை வஞ்சித்து வருகிறது என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அந்த கையகப்படுத்தப்பட்ட நிலத்துல வந்து என்.எல்.சி. வந்து ஒரு மாபெரும் ரோடு, ஒரு குறைஞ்சது ஒரு 30 மீட்டர் அளவுக்கு ரோடு போட்டுட்டு வராங்க. நாங்கள் இப்போ போய் நேற்று வந்து தடுத்தோம். தடுத்து இதை வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து மக்களுக்கான வாழ்வாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா மீண்டும் வராதீங்கன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நாளை வந்தால் மீண்டும் தடுப்போம். இதை இப்படியே கண்டினியூவாக செய்தால் இந்த 4 கிராமங்களும் கண்டிப்பாக தேர்தலை வந்து புறக்கணிக்கிறதாக மக்கள் தீர்மானித்து இருக்கிறோம்.